வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ வேலைப்பளு காரணமா ப்ரொமோ ஒன்னோட ரெக்கார்டட் வீடியோ இப்போ தான் போடுறேன். ஸோ எல்லோரும் அதாவது இங்க வந்து சௌந்தர்யா வந்தா எங்களுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துவார், அதனால இங்க சௌந்தர்யா வரவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம். அதே போல ரஞ்சித்தை முதல்ல அக்செப்ட் பண்ண மேனேஜர் மேனேஜர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இல்ல இல்ல எங்களுக்கு ரஞ்சித் சரிப்பட்டு வர மாட்டாரு, அவர் வந்து வேலைக்கு ஆக மாட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. உடனே பிக் பாஸ் சொன்னாரு, ஏம்பா முத்துக்குமரா இப்பதானப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாருக்கும் ரஞ்சித் ஓகே நீங்க இப்ப திடீர்னு ஏன்பா இப்படி மாத்தி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அடி அடிச்சாரு. இல்ல பாஸ் இல்ல பாஸ் அவரு பேச மாட்டாரு வரமாட்டாரு, பட் எங்களுக்கு ஏதாவது இன்னும் ஒரு நல்ல கேண்டிடேட் வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க தரப்புல பேசினாங்க. அங்க வந்து சௌந்தர்யாவை நான் ஒத்துக்கவே மாட்டேன்பா, சௌந்தர்யா எல்லாம் வந்தா கேவலமா நடந்துப்பா, அவ எங்களை எங்க ஆப்போசிட்ல இருக்கும்போது கழுவி கழுவி ஊத்துனவ இங்க வந்து நம்பிக்கையோடலாம் இருக்க மாட்டான், அவெல்லாம் எங்களுக்கு செல்லாது செல்லாது செல்லாதுன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அடி அடிச்சாங்க பாருங்க. செம அடி செம அடியா இருந்தது. ஸோ இதுக்குள்ள யார் உள்ள போக போறா அடுத்தது அப்படின்னா இங்க வந்து விஷாலை பத்தி பேசிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் அருண் போக போறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி விரிவா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. சௌந்தர்யா மேனேஜர்ஸோட இதுல இருந்து நான் டீ ப்ரமோட் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எல்லாம் ஒரு முக்கியமே கிடையாதுங்க. என்னை வந்து நாமினேட் பண்ணாலும் பரவாயில்ல அடுத்த வாரத்துக்கு, ஆனால் நான் வந்து உழைப்பாளிகள் பக்கம் போறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஒரு சிலருக்கு மனசுல தோணிருக்கும், இல்ல இல்ல ரயான் அங்க இருக்கான் அதனாலதான் அது பொண்ணு அங்க போறாங்கிறா அப்படின்னு. பட் நாலஞ்சு ஓட்டு அவங்களுக்கு அதிகமா இருந்ததுனால விஷால் வந்து விஷாலும் கேட்டாரு, எனக்கும் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எல்லாம் நம்பிக்கை இல்லைங்க, என்ன நாமினேட் பண்ணா கூட பரவாயில்ல, நான் அங்க போய் செட்டில் ஆகிறேன் அப்படின்னு சொல்லி விஷால் சொன்னாரு. முத்துக்குமரனும் சொன்னாரு, எனக்கும் ப்ராப்ளம் இல்லைங்க, நான் எங்க இருந்தாலும் ஓகே தான் அப்படின்னு அவரும் சொன்னாரு. ஸோ இப்படி எல்லாரும் வந்து ஒரு கதை சொல்ல, ஆனா சௌந்தர்யா முதல்ல செலக்ட் பண்ணாங்க. இந்த பக்கம் வந்து பவித்ரா, அதுக்கப்புறம் வேற யாரும் சொன்னாங்களா, நான் போறேன் நான் போறேன்னு ஒரு மூணு நாலு பேர் சொன்னாங்க. அப்ப இவங்களும் சொன்னாங்க, நம்ம ரஜித்தை சொன்னாரு, நான் உங்களுக்காகவும் பேசுவேன், அங்க நிறைய நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்காக பேசும் குரலா நான் அங்க இருப்பேன் அப்படின்லாம் இது பண்ணாரு. அப்புறம் ரஜித்தை செலக்ட் பண்ணி எல்லாரும் வந்து லிவிங் ரூம்ல வந்து உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ இவங்க சௌந்தர்யா பேரை சொன்னாங்க, உழைப்பாளிகள் வந்து ரஞ்சித் பேரை சொன்னாங்க. இது வந்து உங்க நீங்க ஏற்றுக்கொள்ள தயாரா, விருப்பம் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ வாய்ப்பு கொடுக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள தயாரா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சௌந்தர்யா எங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி Anshita வும் நம்ம சத்யாவும் சொன்னாங்க. இதெல்லாம் செல்லுபடி ஆகாதுப்பா, இங்க வேலைக்காகாதுப்பா அப்படின்ட்டு அவங்க ஒரு அடி அடிச்சாங்க. இது என்னடா வம்பா போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து சௌந்தர்யாவை நாங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமா நின்னாங்க உழைப்பாளிகள் டீம். இந்த பக்கம் வந்து மேனேஜர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கும் ரஞ்சித் சரி வர மாட்டாரு. நீங்க சொல்லும்போது நான் இப்ப உடனே முத்து தான் பேசினாரு எழுந்து, இல்ல இல்ல ரஞ்சித் எல்லாம் எங்களுக்கு சரிப்பட்டு வர மாட்டாருங்க, நீங்க வேற யாரா அனுப்புங்க அப்படின்னு சொன்ன உடனே பிக் பாஸ் சொன்னாரு, ஏன்பா இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் ஓகேன்னு தானப்பா சொன்னீங்க, இப்ப என்னப்பா திடீர்னு இப்படி மாத்துறீங்க அப்படின்னு. இல்ல பாஸ், அவர் வந்து பேச மாட்டாரு பெருசா, எங்களுக்கு ஒரு நல்ல ஆக்டிவான ஒரு உழைப்பாளி இந்த பக்கம் வரணும்னு விரும்புறோம் அப்படின்னாங்க. சரி போங்க, நீ உங்க எல்லாருக்கும் லாஸ்ட் சான்ஸ் கொடுக்குறோம், போய் நீங்க இன்னொருத்தரை செலக்ட் பண்ணுவாங்க, பட் அவங்கள வந்து மாத்தவே முடியாது, யாரை சொல்றீங்களோ அவங்க தான் உள்ள வரணும் அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த பக்கம் வந்து அருணை செலக்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அருண் வந்து போய் அங்க செம அடி அடிப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காகவே அருண் அனுப்புறாங்க. இந்த பக்கம் வந்து விஷால் அந்த பக்கம் போறாரு. ஸோ இந்த ரெண்டு பக்கமும் அடி அடிதடி ஆரம்பமாகும் அப்படின்னு நினைச்சோம். பட் ஆனா பெருசா ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு கண்டென்ட் ஒன்றும் பெருசா இருக்காது போல் இருக்கு போற போக பார்த்தா. பட் எழுபதாயிரம் பேர் லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க. But what is the use of அந்த இது ஃபேக்டரி ஓனர்ஸ் அண்ட் இல்லை ஃபேக்டரி மேனேஜர்ஸ் அண்ட் சர்வன்ட்ஸ்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுல என்ன பிரயோஜனம் அப்படின்னா, நேத்திக்கு வந்து அருண் பயங்கரமா விளையாடினார் சர்வன்ட்ஸ்க்காக. உழைப்பாளிகள், இந்த உழைப்பாளிகள் நாங்கெல்லாம் உங்களுக்கு அடிமை கிடையாது, எங்களை வந்து கேவலமா நடத்தினா நாங்கள் வேற மாதிரி பண்ணுவோம், போராடுவோம் அப்படின்னு சொல்லி அடிச்சார் ஒரு அடி. ஸோ அவர் வந்து நல்லா பண்ணார் ஓரளவுக்கு. அதாவது அவர் ரைட்டா ராங்கா அப்படிங்கிறது தெரியாது, பட் அவர் ஓரளவு கண்டென்ட் கொடுத்தாரு அப்படிங்கிற வகையில நேத்திக்கு வந்து அருண் பெட்டரா தெரிஞ்சார் எனக்கு. இந்த பக்கம் வந்து முத்துக்குமரன் சௌந்தர்யா கொஞ்சம் நல்லா பேசினாங்க. ஆஹ் அதாவது இவர் நம்ம ராணுவ என்ன சொன்னாருன்னா, என்கிட்ட வந்து சௌந்தர்யா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னாரு. எதுக்கு ஏன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா, அந்த சைக்கிள் ஓட்டும் போது என்ன ஹெல்மெட் போட சொல்றாங்க, என்னால ஹெல்மெட் போட முடியல, அதே போல அவங்க வந்து என்ன பாத்ரூம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதுக்காக அவங்க மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம் அப்படின்னாங்க. சௌந்தர்யா சொன்ன ஒரே வார்த்தை இதுதான். அதாவதுங்க இது வந்து ரூல். என்ன ரூல்? நீங்க வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் போட வேண்டும் என்பது ரூல். அதை போடலை அப்படின்னா நான் வந்து உங்களை பாத்ரூம்குள்ள விட மாட்டேன் அப்படின்னு தான் சொன்னேனே தவிர, நான் ரூலை தான் சொன்னேன் உங்கள்கிட்ட. நான் வந்து ஏதாவது அதை தவிர ஏதாவது மாற்று வார்த்தைகள் சொல்லியிருந்தேன் அப்படின்னா அப்ப நீங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா ஒரு அடி அடிச்சாங்க. ஸோ மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாதுப்பா, நான் ரூலை தான் சொன்னேன், நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்ட்டாங்க. அப்புறம் அந்த டீம் மேனேஜரும் என்ன மேனேஜர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ரூலை தானப்பா சொன்னாங்க, தப்பா சொல்லலையே அப்படின்னு சொல்லி ராணா கிட்ட மன்னிப்பு கேட்க முடியாதுன்னாங்க. அதே போல அருண் அருண் பண்ண அட்டகாசம் இருக்க, முத்துவை வந்து அந்த என்னது ஏதோ டப்பாவா டப்புக்கு டப்பாலாம் திருப்பியும் சொல்ல ஆரம்பிச்சாரு. அதுதான் you are ப்ரொவோக்கர் அப்படின்னு சொல்லி அருணை வந்து தெறிக்க விட்டாரு நேத்து. So Arun Arun mocking Muthukumar, Muthukumar mocking Arun அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு ஒரு பெரிய டயலாக்லாம் போச்சு. இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் நடந்தது. இன்னொரு பக்கம் விஷாலும் Anshita வும் நெருங்குறாங்க. இப்போ இப்போ தர்ஷிகா வந்து அப்படியே கொஞ்சம் கட்டிக்கிட்ட மாதிரி தெரியுது. அங்க உட்காந்து ஏய் அந்த அருணை பாத்தியா என்ன மாதிரி பேசுறான் பாரு அவன் அப்படின்னு சொல்லி Anshita நேற்று பேசிட்டு இருந்தாங்க. ஸோ நைஸா இப்ப அருணை வந்து மேனேஜர் சைடும் விஷால் வந்து இந்த பக்கம் வர்றாரு. ஸோ இது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது புரியணும். இவன் அருண் வந்து இந்த பக்கம் வந்து தெறிக்க விட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அதுதான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்க போகுது. அருண் இப்ப பேசிட்டு இருக்காரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, நான் போய் பாருங்க உங்களுக்காக நாங்க பேச போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அநேகமா அங்க வேற ஒரு பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு எனக்கு தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ அருணா விஷாலா யார் வந்து ரொம்ப சூப்பரா விளையாட போறாங்க? ஏன்னா ரெண்டு பேர் தான் எக்ஸ்சேஞ்ச் ஆகிறாங்க. அந்த ரெண்டு பேரும் யார் எக்ஸ்சேஞ்ச் ஆக போறா, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத பத்தி பொறுமையா பார்ப்போம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஓட்டிங்ல வந்து அருண் ஸ்லைட்டா இன்க்ரீஸ் ஆகிறாரு. எத்தனை பேர் அதை கவனிச்சிங்க அப்படின்னு தெரியல. ஓட்டில் வந்து ஸ்லைட்டா இன்க்ரீஸ் ஆகிறாரு அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல. பட் அஃபிஷியல் ஓட்டிங் நமக்கு இன்று மாலை தான் வரும், அதையும் நான் சொல்றேன். பட் இதுல அருண் வந்து நாலாவது இடத்துக்கு வந்திருக்காரு ஓட்டிங்ல. ஏன்னா கண்டென்ட் கொடுக்குறாரு அப்படிங்கிறத நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், சரியோ தவறோ நீங்க ஒரு கேம் ஆடணும், அதுதான் உங்களுக்கு அந்த பிளஸ் ஆர் மைனஸை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா இல்லையா? அதுதான் அந்த அந்த விஷயத்துல நிறைய பேர் மிஸ் பண்றாங்க. விஜய் விஷால்லாம் ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாரு. நீங்க ஒரு கேம் ஆடணும் அப்படின்னா அந்த கேம் எப்படி ஆடணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு விளையாடினா மட்டும்தான் நீங்க ஒரு கேமரா இருக்க முடியும். அந்த விஷயத்துல நிறைய தவறுகள் பண்றாரு விஷால். அதனால தான் ஆறாவது இடத்துக்கு போயிட்டாரு. ஆறாவது இடமா ஏழாவது இடத்துக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ இது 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 எட்டாவது இடத்துக்கு போயிட்டாரு. நம்ம சத்யா மேல வந்துட்டாரு. ஸோ விஷால் தர்ஷிகா ரெண்டு பேர் தான் லாஸ்ட்ல இருக்காங்க. அப்ப தர்ஷிகா வெளில அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். தர்ஷிகா விஷால் அனுப்புவாங்க. ஏழாவது ஏழாவது இடத்துல சத்யா இருக்காரு, ஆறாவது இடத்துல ரயான் இருக்காரு, Anshita அஞ்சாவது இடத்துல இருக்காங்க, நாலாவது இடத்துல அருண், மூணாவது இடத்துல ஜாக்குலின். ஆஹ் பாருங்க அருண் வந்து ஜாக்குலின் ஓட்ட நெருங்குறாரு, மூணாவது இடத்துக்கு போயிடுவார் போல் இருக்கு. அதே போல சௌந்தர்யா இரண்டாம் இடம், பவித்ரா முதல் இடத்துல இருக்காங்க அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல. அஃபிஷியல் ஓட்டிங் வேற மாதிரி இருக்கு. ஸோ அதையுமே நம்ம பார்க்கலாம். பட் இந்த டாஸ்கோட இது இன்னைக்கு வந்து அந்த எக்ஸ்சேஞ்ச் தான் ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு மேல அவங்க எப்படி விளையாட போறாங்க, ஏன்னா சமையல் கட்டுல வேலை கரெக்டா நடக்க போதா, இல்லை இவங்க ஏதாவது போராட்டம் பண்ண போறாங்களா, பிரச்சனைகள் வரப்போதா அப்படிங்கிற நிறைய சம்பவங்கள் இருக்கு. ஸோ அருண் வந்து அருண் தான் ஒரு கீவேர்டா இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கும் சரி, நேத்தும் அப்படிதான் இருந்தாரு. இன்னைக்கு ஏன்னா அவர் போய் மேனேஜர் கூட்டத்துல போய் தான் வந்து சரியா வேலை செய்ய போறதுன்னு நிரூபிக்க போறாரு. ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நேற்றுக்கு அளவு கூட இன்னைக்கு எதுவும் இருக்காது பெருசா அப்படின்னு தான் நான் நம்புறேன். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. ஸோ உங்க யாருக்கெல்லாம் வந்து அருணும் அருணும் விஷாலும் எக்ஸ்சேஞ்ச் ஆனது பிடிக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ப்ரமோ டூவில் சந்திக்கலாம். Thank you and bye to everyone.